பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு தொழிற்சங்கத்தினர் பல்லடத்தில் பொதுவேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. தொழிலாளர்களின் உரிமைகளை பறிக்கும் நான்கு சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய வலியுறுத்தியும், விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விரோதமான கொள்கைகளை கைவிட கோரியும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை நிறுத்த கோரியும், கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லடத்தில் பொது வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் C I T U C, A I T U C, M L F, I N T U C, H M S, U T U C ஆகிய தொழிற்சங்க அமைப்புகளை சேர்ந்த தொலைத்தொடர்பு ஊழியர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், போக்குவரத்து துறை பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
விற்காதே, விற்காதே, முதலாளி கையை நக்காதே, முதலாளி கையை நக்காதே. விவசாய உற்பத்தி பொருட்கள் எல்லாம் எல்லாம் ஏறி போச்சு. விதிக்காதே, விதிக்காதே, பன்னாட்டு கம்பெனிகளும் விவசாயத்தை விற்காதே. பாசிச அரசு, பிஜேபி அரசு, வேலையற்ற இளைஞர்கள் வீடுகள் தோறும் வீடு தோறும் இருக்கிறார்கள். அவர்கள் வேதனையோடு இருக்கிறார்கள். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், கல்விக் கொள்கை ரத்து செய், ரத்து செய். தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, ரத்து செய், ரத்து செய். தொழிலாளர் நலனை பாதுகாக்காத சட்டங்களை ரத்து செய்.
பரமசிவம், சிஐடியு பல்லடம் பகுதி பொறுப்பாளர். இன்றைய தினம் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கிற அந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஒன்பது முறை அகில இந்திய அளவில் பொது வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டமும் நடைபெற்றிருக்கிறது. மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்றிருக்கிற பல்வேறு சட்ட உரிமைகள் என்பது இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு சாதகமாக காவு போய் கொண்டிருக்கிற நிலைமை. தொழிலாளர் நல சட்டங்கள் நான்கு தொகுப்புகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும் அவலம் இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஏராளமான பொருட்கள் இன்றைக்கு விலைவாசி உயர்வு என்பது கட்டுப்படியாகாத நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஒரு பெரும் அளவில் இன்றைக்கு படித்த இளைஞர்கள் இந்தியாவில் வேலையற்ற இளைஞர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்குவதற்கு மாறாக பக்கோ பக்கோடா விற்று பிழைத்துக் கொள்ள அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமை இன்றைக்கு ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய பணியா என்பதை நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகிறோம். அதே நேரத்தில் போராடுகிற மக்களை, தங்களுடைய உரிமைக்காக போராடுகிற மக்களை இன்றைக்கு மோடி அரசாங்கம் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் கடவுள் பக்தி என்கிற பெயராலும் மக்களை பிரித்தாளக்கூடிய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய மிக முக்கியமான தொழிலாக இருக்கிற விவசாயம் என்பது இன்றைக்கு கார்ப்பரேட் மயமாகி இருக்கிறது. ஒன்றிய மோடி அரசாங்கம் முழுக்க முழுக்க விவசாயத்தை சீரழித்து அதை கார்ப்பரேட்டுகள் கையிலே கொண்டு போவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக தமிழகத்தில் கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஆர்டிஇ கல்வி உரிமை சட்டம் என்பது கடந்த ஆண்டு முதல் இன்றைக்கு அமலாகாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான நிதியை ஒன்றிய அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதன் மூலமாக இன்றைக்கு தமிழகத்தினுடைய கிராமப்புறங்களில் இருக்கிற ஏராளமான மாணவர்கள் இன்றைக்கு பள்ளிகள் செல்ல முடியாத நிலைமை என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை, தொழிலாளி வர்க்கத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற இந்த மோடி அரசுக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு வேலைநிறுத்த போராட்டமும் மறியல் போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் போக்குவரத்து தொழிலாளிகள், அமைப்பு சாரா தொழிலாளிகள், கட்டுமான தொழிலாளிகள், எல்ஐசி, வங்கி, அதே போல மின் மின்சாரத்துறை உள்ளிட்டிருக்கக்கூடிய அனைத்து துறையினுடைய அலுவலர்களும் ஊழியர்களும் இன்றைக்கு பங்கேற்றிருக்கிறார்கள்.
ஓகேண்ணா, பல்லடத்தில் எந்தெந்த தொழிற்சங்கங்கள் கலந்துருக்கிறாங்க? எவ்வளோ பஸ்ஸு இதெல்லாமே வந்து நார்மலாக போயிட்டு இருக்குங்களா, இல்லை பொது வேலை நிறுத்தம் காரணமாக பொதுமக்களுக்கு பாதிப்பு எதாவது இருக்கா?
இன்றைக்கு பல்லடத்தை பல்லடத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு சிஐடியு தொழிற்சங்கம், A I T U C, M L F, H M S, I N T U C, U T U C உள்ளிட்டிருக்கக்கூடிய ஏழு ஏழுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறது. ஒரு பகுதி பேருந்துகள் என்பது இன்றைக்கு இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பெரும்பகுதி பேருந்துகள் என்பது இன்றைக்கு நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது.